Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்க நேற்று அவங்களோட டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி நான் வீடியோ போட சொல்லிட்டே இருக்கிற ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. நான் ஆல்ரெடி நான் எப்படி என்னோட டைமை மேனேஜ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ்லேயா இருக்கட்டும் பெரிய வீடியோலையா இருக்கட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். அங்கங்கே ஒன்று ஒன்று ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவில் அதை பற்றி ஃபுல்லாக வந்து அவங்க கேட்டதுக்காக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நினச்சிருக்கேன். ஆக்சுவலாக என்னோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஃபோர் ஓ கிளாக். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும் காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால காலையில் நாலு மணிக்கு நான் எந்திரிச்சேன் அப்படின்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே என்னோட பூஜை எல்லாத்தையுமே நான் வந்து முடிச்சிடுவேன். ஃபைவ் ஓ கிளாக்கே மேக்ஸிமம் வந்து பூஜை எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூஜை ரூம்லேருந்து நான் வந்து வெளியில் வந்துடுவேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைவ் டு சிக்ஸ் வந்து இருக்கும். அந்த ஃபைவ் டு சிக்ஸில் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் பதிவு வந்து கண்டிப்பாக எடுத்துருவேன். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜையும் வந்து நான் சாமி கும்பிடும் போதே கேமரா வச்சு அதுவுமே வந்து எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீடியோ வந்து காலையில் ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே எடுத்துருவேன். சப்போஸ் ஏதாவது லாங் வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே அந்த ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே வந்து எடுத்துருவேன். அப்போ என்னோட மார்னிங் வந்து ஃபோர் டு ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பூஜை டைமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைவ் டு சிக்ஸ் வந்து யூடியூப்க்கான வேலை எல்லாத்தையுமே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அது அதுக்கான ப்ரிப்ரேஷன் மட்டும்தான் வந்து பண்ணிட்டு இருப்பேன். அதனால தான் சொல்வேன். ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் பதிவு பர்த்டே விஷ் பண்ணும்போது காலையில் வந்து ஆறு மணி ஏழு மணிக்கு ஒம்பது மணிக்கெலாம் வந்துட்டு அக்கா எனக்கு பர்த்டே எனக்கு வந்து விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் காலையில் வந்து அந்த ஃபைவ் ஓ கிளாக்கே வந்து வாழ்த்துக்கள் பதிவு பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்ச உடனே அப்படியே நான் வந்து வீடியோ எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதனால தான் நான் சொல்லுவேன் ஒரு நாள் முன்னாடியாவது உங்களோட விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃபைவ் டு சிக்ஸ் வந்து எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கான டைமாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு செவன் தேர்ட்டி. இந்த சிக்ஸ் டு செவன் தேர்ட்டி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கிச்சன் டைம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லஞ்ச்லேருந்து எல்லாமே வந்து அந்த டைம்குள்ளே தான் வந்து என்னால் பண்ண முடியும். செவன் தேர்ட்டி அப்படின்றது எயிட் ஓ கிளாக் கூட மேபி ஆகிடலாம். ஏன்னா நான் வந்து சமைக்கும் போது அப்பப்போ வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டே இருப்பேன். அதனால வந்து அதுக்காக எனக்கு அந்த six to eight o'clock வரைக்குமே காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கும் லஞ்ச் பண்ணுறதுக்கும் வந்து டைம் கரெக்டாக இருக்கும். இன்னும் சில பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா எப்படிக்கா இந்த டூ ஹவர்ஸில் வந்து உங்களால் பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணுவேன்னா என்கிட்ட வந்து நார்மலாக எல்லார் வீட்லேயும் இருக்க மாதிரி கேஸ் ஸ்டவ் இருக்குது, ரெண்டு அடுப்பு இருக்கும். இப்போ ஒரு சைடு வந்து சாதம் வைக்கிறேன்னா இன்னொரு சைடு உடனே வந்து சாம்பார் வந்து வச்சிருவேன். அது ரெடி ஆகுறதுக்குள்ள சைடில் ஏதாவது பாத்திரம் வாஷ் பண்ண வேண்டியது இருக்குது, வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருப்பேன். இப்போ தோசை ஊத்துறேன்னா வெறும் தோசை மட்டும் இன்னும் ஊற்றிட்டு இருக்க மாட்டேன். ஒரு சைடு தோசை ஊற்றி விட்டுட்டு அடுத்தது சாம்பாருக்கு என்ன பண்ணணுமோ, பருப்பு போடணுமா இல்லை வெஜிடபிள்ஸ் கட் பண்ணணுமா, அது ரெடி ஆகுறதுக்குள்ள நான் இதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணுவேன். இல்லைன்னா சட்னி அரைக்கணும். அந்த மாதிரி ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்த வேலை வந்து நான் வந்து பண்ணி முடிச்சிருவேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பாத்திரம் தேய்க்க போறேன் அப்படின்னா முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் ஆகிடுவேன். ஃபர்ஸ்ட் வந்து சாதம் வச்சு அரிசி ஊற வச்சுட்டேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பருப்புக்கு தக்காளி வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி சாம்பாருக்கு சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்திரம் தேய்க்க போவேன். ஏன்னா நான் பாத்திரம் தேய்ச்சி முடிச்சுட்டு இதெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னா அந்த ரெண்டு அடுப்பும் சும்மா தான் வந்து இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படி தான் வந்து பண்ணுவேன். ஃபர்ஸ்ட்டு எது ரெடி ஆகுமோ அதுக்கான வேலை எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை பண்ண ஆரம்பிப்பேன். இதை வந்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த six to eight maximum eight O கிளாக்குள்ளே லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் வந்து லஞ்ச் வீடியோ வந்து எடுப்பேன். இது எல்லாத்தையும் எடுத்து இவங்களை கரெக்டாக அவர் ஆஃபீஸ்க்கும் தம்பியை ஸ்கூலுக்கும் அனுப்புறதுக்கு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து எனக்கு கன்ஃபார்ம் வந்து ஆகிடும். அதுக்குள்ளே ஸ்ரதன் வந்து எந்திரிச்சிருவான். மேபி சில நாள் முன்னாடியே கூட எந்திரிச்சிருவான். அப்படி இருந்தான் அப்படின்னா பாதி நாள் அவங்க அப்பா பார்த்துப்பாரு. இப்போல்லாம் அவங்க அப்பா கிட்டயுமே அவன் சரியாக இருக்கிறது இல்லை அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டு இருப்பேன், இல்லைன்னா தேவேஷ் வந்து பார்த்துப்பான். இந்த மாதிரி தான் வந்து மேனேஜ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் மு அவங்களுக்கு அனுப்பின உடனே ஃபர்ஸ்ட் வேலை ஸ்ரதன் கூட வந்து இருக்கிறது தான். ஸ்ரதனை வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக்குள்ளே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துருவேன். அவனை பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு நான் வந்து பெட்ரூம் கூட்டிகிட்டு போய் கதவெல்லாம் தாப்பா போட்டு அடைச்சிருவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெளியிலையும் எங்களுக்கு எந்த வேலையுமே இருக்காது, ஹாலுக்கும் வரமாட்டோம். இந்த கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் எனக்கு ஒரு எயிட் ஓ கிளாக் எயிட் ஃபிஃப்டீனுக்குலாம் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா கிச்சன் எல்லாத்தையும் வந்து தொடச்சி விட்டுட்டு வீடு எல்லாத்தையுமே வந்து பெருக்கி விட்டுருவேன். சில டைம் தான் என்னால் அந்த மாதிரி பண்ண முடியும். எல்லா டைமும் வந்து தேவேஷ் ஸ்ரதன் இருக்கிறதுனால என்னால் அதை பண்ண முடியாது. அப் அப்படி இருக்கும்போது சில டைமில் வீடு அப்படியே ரொம்ப குப்பையாக தான் வந்து இருக்கும். இவங்களை அனுப்பிட்டு கதவெல்லாம் தாப்பா போட்டுட்டு நான் வந்து தம்பிக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து முடிச்சிருவேன். கொஞ்ச நேரம் டிவி போட்டு விட்டேன்னா அவன் விளையாடிட்டே இருப்பான். அந்த டைமில் வந்து வாழ்த்துக்கள் பதிவு மட்டும் எடிட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நைன் ஓ கிளாக் நைன் ஃபிஃப்டீனுக்குள்ளே வாழ்த்துக்கள் பதிவு வந்து வீடியோ வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து கண்டிப்பாக அப்லோட் வந்து பண்ணிடுவேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு nine thirty nine forty five ஆன உடனே ஸ்ரதனை வந்து தூங்க வந்து வச்சிருவேன். கம்பல்சரி டென் ஓ கிளாக்லாம் வந்து தூங்க வச்சிருவேன். ஏன்னா அவன் தூங்கினா மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து டைம் கிடைக்கும். அப்போது டென் டு டுவெல் வந்து எனக்கான டைமாக வந்து கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு நடுவில் டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிடுவேன். இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். டென் ஓ கிளாக் சாப்பிட்றது ஒரு eleven o'clock eleven fifteen வந்து ஆகிடும் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கே. அந்த டூ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ten o'clock nine forty five படுக்க வச்சுன்னா டென் ஓ கிளாக் டென் ஃபிஃப்டீனுக்குள்ளே கண்டிப்பாக வந்து தூங்கிடுவான். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னா அந்த டூ ஹவர்ஸ் வந்து எனக்கான டைமாக வந்து எடுத்துப்பேன். அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையும் எடிட் பண்ணி ஒரு டென் தேர்ட்டிக்கெலாம் வந்து கரெக்டாக அப்லோட் வந்து பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா லாங் வீடியோஸ் இருக்கும், அதையும் அப்லோட் பண்ணி அதுக்கு தம்ப்லைன்லாம் வந்து ஃபுல்லாகவே ரெடி பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி என்னோட யூடியூப் வேலை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டென் டு அந்த டென் ஃபிஃப்டீன் டு டுவெல்லுக்குள்ளே அந்த டூ ஹவர்ஸ்க்குள்ளே எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிடுவேன். ஸ்ரதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் டுவெல் தேர்ட்டிக்கு வந்து எந்திரிப்பான். எந்திரிச்சான் அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு எக்கோ அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஸ்நாக்ஸோ ரெடி பண்ணி தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அவன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் ஃபோன் வந்து யூஸ் பண்ண முடியாது, நான் யூஸ் பண்ணவும் வந்து மாட்டேன். ஃபோன் எடுத்து தனியாக வச்சுட்டு அவனோட தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா ஏதாவது துரு துருன்னு பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்படின்றதுனால வேற எந்த வேலையும் என்னால் பண்ண முடியாது. இந்த டென் டு டுவெல்க்குள்ளே எவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப் வேலையெல்லாம் முடிக்க முடியுதோ முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவேன்னா யூடியூப் வேலையை தான் ஃபர்ஸ்ட்டு முடிப்பேன். முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு கிச்சன் சப்போஸ் துடைக்கல, வீடெல்லாம் பெருக்காமல் அப்படியே இருக்குது அப்படின்னா அந்த கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடெல்லாம் வந்து பெருக்குவேன். அதுவும் எப்போ பெருக்குவேன் அப்படின்னா இப்போ லாங் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணுறேன் அப்படி இல்லைன்னா ஷார்ட் வீடியோ எடிட் பண்ணி அது வந்து அப்லோடு அப்லோட் ஆகிறதுக்குன்னு ஒரு டைம் வந்து எடுக்கும். வீடியோ எடிட் பண்ணதுக்கப்புறமா அதில் ஒரு டூ மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் டைம் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு சைடு ஃபோன் வச்சுப்பேன், இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா துணி வச்சு கிச்சன் துடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு வீடு பெருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த கொஞ்சம் கொஞ்சம் டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை எல்லாத்தையுமே வந்து பண்ணி முடிச்சிடுவேன். ஏன்னா வீடு நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா சப்போஸ் யாராவது வராங்க அப்படின்னா கூட அப்படியே இருந்துச்சுன்னா நமக்குமே பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு மேக்ஸிமம் வீடை முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக வைக்கணும்னு தான் ட்ரை பண்ணுவேன். ஷதன் எந்திரிச்சானா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மறுபடியும் கழிச்சு ஃபர்ஸ்ட்லேருந்து போடுவான், மறுபடியும் திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். இருந்தாலும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் யூடியூப் வேலையை முடிச்சுட்டு ஒரு மணிக்குள்ளே ஓகே எல்லாமே நீட்டாக இருக்குது அப்படின்னா எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். டுவெல் தேர்ட்டிக்கு அப்புறம் தம்பி எந்திரிச்சிருவான். எந்திரிச்சதுக்கப்புறம் அவனுக்கு எக்கோ இல்லைனா வந்து உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஏதாவது சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து கொடுப்பேன். கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு one thirty two o'clock வந்து ஆகிடும். டூ ஓ கிளாக் மேலே என்ன பண்ணுவேன்னா தம்பி வந்து மேலே கூட்டிகிட்டு போவேன். மேலே கூட்டிகிட்டு போய் அவனுக்கு வந்து லஞ்ச் வந்து என்ன வீட்டில் என்ன நம்ம வீட்டில் என்ன செஞ்சுருக்கணும் அதை தான் வந்து தம்பிக்குமே வந்து கொடுப்பேன். அவனுக்கு வந்து டூ ஓ கிளாக் போனேன்னா ஒரு டூ தேர்ட்டி மேக்ஸிமம் போனால் டூ ஃபார்ட்டி ஃபைவ் அவ்வளோதான். வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் சாப்பாடெல்லாம் மேலே மாடியில் ஊட்டி திரும்ப கீழே கூட்டிகிட்டு வருவேன். கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமுக்கு தான் வந்து போவோம். அதுக்கப்புறம் ஸ்ரதன் வந்து விளையாடிட்டு தான் இருப்பான். அதுக்கப்புறம் தூங்கலாம் வந்து மாட்டான். அதுக்குள்ளே த்ரீ தேர்ட்டி த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து தேவேஷ் வருவான். தேவேஷ் வந்துட்டான் அப்படின்னா தேவேஷ் தம்பி கொஞ்ச நேரம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது என்னோட வேலை இருக்குது அப்படின்னா அந்த சின்ன சின்ன வேலை எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடுவேன். நடுவில் தேவேஷ் வந்தான் அப்படின்னா அவன் வந்து சில டைம் சாதம் வீட்டில் இருக்க சாதமே சாப்பிடுவான். இன்னும் சில டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு தோசை ஊற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்பான். அதனால அவன் என்ன ட என்ன கேட்குறானோ அதுக்கேற்ற மாதிரி விஷயம் பண்ணுவேன். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அவர் துணி துவைச்சி வாஷ் பண்ணி மேலே வந்து போட்டு போயிடுவார். தேவேஷ் வந்த உடனே ஸ்ரதனை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் மாடியில் இருக்க துணியை தான் போய் எடுத்துகிட்டு வந்து சேர்ல வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிருவேன். அதுதான் எனக்கான அந்த டைமாக இருக்கும். ஏன்னா மற்ற டைமில் வந்து என்னால் இவனை தூக்கிட்டு இப்போ மதியெல்லாம் போகிறேன், அவனை தூக்கிட்டு துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரதுக்கு எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் அப்படி தான் வந்து பண்ணுவேன். அப்புறம் தேவேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து டியூஷன் வந்து கிளம்பிடுவான். இப்போ ஃபோர் தேர்ட்டிக்கு டியூஷன் போகிறான்னா நானும் சில டைம் அம்மா வீட்டுக்கு வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு அப்பா கூடவே கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்து போயிடுவேன். அங்கே அங்கே போயிட்டேன்னா எனக்கு வந்து நிறைய டைம் இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ணுறது, ஏன்னா எல்லாரும் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க எல்லாருக்கும் வந்து ரிப்ளை வந்து பண்ணுவேன். அப்போது எனக்கான டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் ஃபோர் தேர்ட்டி கிளம்புறேன்னா ஃபைவ் ஓ கிளாக் வச்சுக்கோங்களேன். ஃபைவ் டு ஒரு செவன் தேர்ட்டி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் தான் இருப்பேன். இது தே ஸ்ரதன் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டான். அவன் அவனோட வேலையை பார்த்துட்டு இருப்பான். அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வேலை எல்லாத்தையுமே வந்து முடிச்சு வச்சிருவேன். செவன் தேர்ட்டிக்கு அப்புறம் அவரும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாருன்னா என்னை கூட்டிகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா நைட்டு டிஃபன் பண்ணுறதுனா பண்ணுவோம், இல்லைனா அங்கேயே சாப்பிட்டு வர்றதுனாலும் சாப்பிட்டு வந்து வந்துடுவோம். வந்ததுக்கப்புறம் இப்போ மதியம் சாப்பிட்ட பிளேட்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வேலை இருந்துச்சு அப்படின்னா நைட்டு தம்பிக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி அவனை தூங்க வைக்கிறதுக்கு எப்படியும் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக் கண்டிப்பாக வந்து ஆகிடும். டென் ஓ கிளாக் அப்புறம் தம்பியை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணுவேன்னா கிச்சனில் ஏதாவது பாத்திரம் இருந்துச்சுன்னா அந்த பாத்திரம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வைப்பேன். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜை காலையில் பண்ணுறதுக்கு அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணி வைப்பேன். இந்த பழைய பூவெல்லாம் எடுத்து போடுறது, மேக்ஸிமம் நம்ம டெய்லி அப்பப்போ பூஜை ரூம் வந்து அன்னன்னைக்கு க்ளீன் பண்ணுறதுனால பெருசாக எதுவுமே வந்து இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ அந்த பூவெல்லாம் உதிர்ந்து இருந்துச்சுன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை எல்லாத்தையுமே ஸ்ரதனை தூங்க வச்சுட்டு பத்து மணிக்கு மேலே டென் டு டென் தேர்ட்டி இல்லை லெவன் ஓ கிளாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்னோட மற்ற வேலையெல்லாம் முடிப்பேன். பாத்திரம் தேய்க்கிறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலாக வீடு எல்லாத்தையும் ஒரு தடவை ஃபுல்லாக பெருக்கிடுவேன். அதே மாதிரி இங்கே ஹாலில் டாய்ஸ் இருக்கும், தேவேஷோட பொம்மை இருக்கும், எல்லா சாரி புக்ஸ் இருக்கும், எல்லாத்தையும் அப்படி அப்படியே தான் வந்து போட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் மறுபடியும் பழைய மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி ஒரு தடவை ஃபுல்லாக மாப்பெல்லாம் போட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் போய் படுக்கிறதுக்கு கண்டிப்பாக லெவன் டு லெவன் தேர்ட்டி வந்து ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் மேபி யாராவது கமெண்ட் பண்ணியிருக்காங்களா, ஏன்னா வாழ்த்துக்கள் பதிவு விஷஸ் போடும்போது லாஸ்ட் மினிட் வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரி பர்த்டேக்கு விஷ் பண்ண சொல்கிறாங்க, வெட்டிங் டேக்கு விஷ் பண்ண சொல்கிறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. காலையில் ஒரு வேளை சப்போஸ் நம்ம விஷ் பண்ணல அப்படின்னா அதுவே காலையில் அவங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆகிடும்ன்ற ஒரே ரீசனுக்காகவே நான் என்ன பண்ணுவேன்னா காலையிலே வந்து அதாவது நைட்டு போய் படுக்கும் போதே ஒரு தடவை ஃபுல்லாக செக் பண்ணிப்பேன். செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் படுக்கிறதுக்கு இப்படி லெவன் தேர்ட்டி கண்டிப்பாக ஆகிடும். லெவன் தேர்ட்டிக்கு படுத்தேன் அப்படின்னா காலைல மறுபடியும் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிப்பேன். ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு மறுபடியும் ஏதாவது கமெண்ட்ஸ் வந்திருக்கா, யாராவது விஷ் பண்ண சொல்லியிருக்காங்களான்னு சொல்லி செக் பண்ணுவேன். ஆக்சுவலாக என்னோட ரொட்டீன் வந்து இப்படி தான் வந்து இருக்கும். இது நான் இப்படி தான் என்னோட டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண் நான் என்னோட டைம் வந்து இப்படி தான் மேனேஜ் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இது மற்றவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு தெரியல, நான் வந்து இப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் ஸ்பெஷலாகவே இந்த வீடியோ. இதில் யாரா ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கூட எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. இதெல்லாம் தான் நான் டெய்லியும் பண்ணுற ரொட்டீன் ஒர்க்கு. கண்டிப்பாக யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.